இருக்கா? தங்கம் மாதிரியே பளபளன்னு இருக்கா? ஹெல்ப் பண்ணு.
ஆமாம், அதை நம்ம லேபரில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு பேசியிருக்கு.
ஜிபே நம்பரா? அனிதா ஸ்பேனர் தரேன், அவங்க நம்பரை போட்டு விடு.
நீங்களே ஹெல்ப் பண்ணுங்கள் லேபர் இல்லாமல் அப்படின்னு.
அந்த நம்பர் எனக்கு போட தெரியாது.
நான் இப்போ சொல்கிற சொல்ல போடுமா, நீ வேறையாம்மா.
ம் ம்
ம் முயற்சி.
ஃபஸ்ட்டு ஒரு ஹாய் போடு.
இதோ வரேன்.
அனிதா சிசுங்க சொல்லியிருக்காங்க. ஆமாம் பரி, கோவம் இல்லை பிரியம், வருத்தப்படாதீங்க.
நீங்கள் எவ்வளோ நீ நீ நீ
எந்த ஊர்? ராஜா ராஜா நான் வந்துட்டு எங்கே இருக்கேன்?
மேல் சீட். ஆமாம்,
இவங்க ஊர் திருத்துறைப்பூண்டியில் இருக்கேன். என் ஊர் மன்னார்குடி. இவங்க திருத்துறைப்பூண்டியிலேருந்து உள்ளுக்குள்ளே ஒரு கிராமம்.
என்ன ரெண்டு புரியல.
இவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். இவங்க இவங்க வீட்டுக்கு ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன். இவங்க வீடு.
ஐயோ டேய், யாரா முட்டை கம்பெனி செருப்பு அடிப்பேன் நாதார் நாய செருப்பு அடி அவனவன்.
அப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
நீங்கள் ஹாய் போடு, நான் ஸ்பேனர் போடுறேன்.
நான் ஹாய் போட்டிருக்க
பாய் பாய்
நீங்கள் வைக்காதீங்க,
பாருங்க.
பிரியம்.
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சந்தியா பொண்ணு பொண்ணு ஆசைப்படுதுப்பா.
இரநூத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு மொத்தமாக, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
பொண்ணே I love you Parimala. ஏங்க யாருங்க நீங்கள் பேர் வச்சு I love you சொல்கிறீங்க? தங்க பிள்ளை யாரடி? ஏ தங்க பிள்ளை பிளாக் பண்ணியிருக்கு.
கேளுங்க, என்ன லேபர் சார்ஜ் மட்டுமா இல்லை மொத்தமாக எல்லா செலவும் அவங்களுக்கா?
ஓ ஓ என் தம்பி இருக்கான். வாடா வாடா தம்பி, வாடா தம்பி.
ஆ ஓகே.
நான்
ஏடா அதுக்கு நான் I love யூலாம் பிளாக் பண்ணாதடா, I love யூலாம் டைம் அவுட் விட்றா தம்பி.
நான் சாப்பிட்டேன், இப்போ இப்போ தான் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன்.
பழையவுக்கு ஆளும் வர மாட்டேது, ஒன்றும் வர மாட்டேங்குது. நீ பாட்டில் பிளாக் பண்ணி தள்ளிடாத எல்லாரையும்.
நான் இப்போ அனிதா வீட்டில் தான் இருக்கேன்.
தங்கப்புள்ள ஐசிஸ் போட்டிருக்கேன் பாரு.
சரி,
தங்க பிள்ளை என்னாச்சு? தங்க பிள்ளை யாரு? என்னது தங்க பிள்ளை யாரு? ஒன்னே தான் கூப்பிட்டேன் தங்க பிள்ளைன்னு.
எந்த ஊரு?
எந்த ஊரு? ஏம்மா எந்த ஊரும்மா? திருத்துறைப்பூண்டிலேருந்து உள்ள ஒரு கிராமம். நீ ஒரு ஹாய் மெசேஜை போடுமா நீ.
அவங்க எந்த ஊரா? போட்டுட்டாமா வரலையா உங்களுக்கு?
எனக்கு இன்னும் வந்து சேரலைச்சி.
லைவ் சாட் ஆன் பண்ணு.
வந்துருச்சு, அதையும் பண்ணிட்டேன். இப்போ தான் சொன்னேன். யார் சொன்னேன்? உன்னே தான் சொன்னேன். ஏன் என் தங்க பிள்ளை வந்து பிளாக் பண்ணிட்டான் அந்த ஐடியன்னு. உன்னை தானடா சொன்னேன். ஹாய் அனிதாக்கா, வணக்கம் சூர்யா சொல்லியிருக்காங்க ராஜாஜி. தங்க பிள்ளை சூர்யா உன்னே தான் தங்க பிள்ளை சொன்னேன். வேற யாரை சொன்னேன்? எப்பா உங்கள் நம்பர் கேட்குறாங்க, ஜிபே நம்பர் போட்டு விடுங்க. யார்கிட்ட ஃபோன் பேசுங்க?
யார் கேட்குறா?
அங்கே ஒருத்தர் கேட்டிருக்காங்க.
இந்த
மாமாவுக்கு இப்போ தான் கண்ணு தெரியுதா? மாமா வேலையாக இருந்தார் இல்லடா. ஜிபே நம்பர் இந்த தர ராஜா சார். இந்த இந்த நம்பரை பின் பண்ணுற அந்த நம்பர் தான்.
பின் பண்ணு.
இந்த நம்பரு ராஜராஜன் ஒரு ஐடியிலேருந்து நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பர் தாங்க ஜிபே நம்பர். இவங்க வீடு கட்டுறதுக்கு அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன் யூடியூப்பில் பர்சனலாக. மற்றபடி அக்கா உங்ககிட்ட சொல்லுங்கள், பக்கத்தில் இருக்காங்களா வெளியூர் இருக்காங்க அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு குறுக்க ரோட்டில் தான் வீடு இருக்குது. குறுக்கு ரோட்டில் வீடு இருக்குது. வந்து என்ன பண்ண போகிறீங்க? அதை சொல்லு ஃபஸ்ட்டு. வந்து என்ன பண்ண போகிறப்பா தம்பி? பார்த்துக்க, இங்கே தான் இருக்கேன் அவங்க வீட்டில். ஓகேக்கா, ஒர்க்கு முடிச்சுட்டு வரவா? நீ இவ்வளோ நேரம் எங்கே போன? இப்போ தான் ஒர்க்கு முடிக்க போகிறேங்கிற சொல்லு. வாங்க பிரபாகரன் ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? குட் மார்னிங்க. மதியானமே வரப்போகுதுங்க.
ஏன் நம்பர் அனுப்பு அக்கா. யார் வீட்டில் பொண்ணு இருக்கா கேட்டு சொல்லு, அப்படியே பொண்ணு பார்க்க சொல்லு. உனக்கா? நீ தான் ஸ்ரீலங்கா. இந்தா பாரு பிரபாகரன் பார்ப்போம்.
சேஸ் அதை விட சேஸ் இங்க பாரு, இதை படிங்களா?
ட்ரெஸ் இல்லாமல் சமையல் பண்ண அது வரல சமைக்கிறது எனக்கு என்னன்னு தெரியும்.
சுப்புலட்சுமி நித்தம் பாரு.
நீ எங்கே போக போகிற இடம் அதுதானே எனக்கு தெரியும் பிரபா. நான் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கீங்களா? அதை வச்சு லோன் அப்ளை பண்ணி தரவா? ராஜராஜ தோழர் இருக்கீங்களா சொல்லியிருக்காங்க. ராஜராஜன் அத்தை என்னோட ரெண்டு ஐடியும் பிளாக் பண்ணிட்டாங்க. எப்பா சும்மா.
இது எப்படி போன வர முடியும்?
ஆஹா, சந்தோஷும் ரோலக்ஸும்
ரோலக்ஸ் நான் எடுத்துட்டேனே.
இல்லைப்பா, யாரும் பிளாக் பண்ணல. சூப்பர், thank you, வெல்கம்ங்க. வரவேற்கப்படுகின்றன. போனால் போகட்டும் போடா.
போகட்டும் போடா.
என்னையவா சொல்கிறீங்க? சரி நான் போயிட்டு வரேன். கேட்டு கேட்டு வாய் தான் வலிக்குது, தொண்டை தான் வலிக்குது, சலிச்சு தான் போகுது. யாரும் அவனுங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு கூட கேட்கறதுக்கு இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. Good morning, good morning bro. Gandhirajan bro வாங்க, வணக்கம். இனிய காலை வணக்கம். என்ன தண்ணி எங்கே இருக்கு? ஹலோ வாப்பா, வாப்பா பெர்னாண்டஸ்.
ஏய் வாய் மூடு.
வணக்கப்பா பெர்னாண்டஸ், எப்படி இருக்க பெர்னாண்டஸ்? ராஜா ராஜா தோழர், நீங்கள் எந்த ஓ? செவரே இல்லை பாருங்க, ஒரு செவரே இல்லை. கீத்து வச்சு ஓலையை வச்சு மறைச்சி ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க வீடுங்கிற பேர்ல. ஹாய் பெர்னாண்டஸ் தம்பி சொல்லியிருக்காங்க சரஸ்மா.